கணியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். தினமும் திருவாசகத்தில் இடம்பெற்ற சிவபுராணம் குறித்து ஒவ்வொரு வரியாக சிந்தித்து வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் என்கிற வரியை குறித்து நாம் சிந்திக்கிறோம். இப்போ சிவனை எந்த வகையிலெல்லாம் நம் சிந்தையில் நிற்பார்னு பார்க்கணும். ஐந்து ஐந்து எழுத்து மந்திரத்தை உச்சரிப்பதால் மாத்திரமல்ல, இன்னும் நம்ம எல்லாரும் திருஞான சம்பந்தரும் அல்ல. உமையாலே நமக்கு வந்து திருவமுது ஊட்டி அந்த ஞானப்பாலை பருகி நாம் அந்த சிவநெறியை அடைய வேண்டும் என்கிற பாக்கியமெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்க முடியாது. அவர் எங்கிருந்து நம் சிந்தைக்குள்ளே அவர் நிற்க வேண்டும்? சிந்தையில எப்படி நிற்கணும் அப்படின்னா, அந்த திருநாமம் நம் செவிகளிலே ஒலித்து கொண்டிருக்க வேண்டும். அது யார் ஒலித்து கொண்டிருப்பார்? நமக்கு முன்னாடி ஒரு சிவனடியார் போய் கொண்டிருப்பார். அந்த சிவனடியாருடைய நமச்சிவாயா வாழ்க என்கிற ஒளி நம் காதுகளிலே விழும். நமக்கு முன்னாடி ஒருத்தர் காவி உடை தரித்து கொண்டு, ருத்ராட்சம் தனித்து தரித்து கொண்டு, திருநீரை தரித்து கொண்டு சென்று கொண்டே சிவகடாட்சமாக போயிட்டு இருப்பார். அந்த நேரம் அது நம்ம கண்களில் படும். ஆலயங்கள் நம்ம இருக்கிற ஊர்களில் பழைய மூதுரையெல்லாம் ஒன்று இருக்குல்ல, கோயில் இல்லாத வீட்டில் ஊரில் குடியிருக்க கூடாதும்பாங்க. அப்போ சிவாலயங்கள் உள்ள ஊர்களில் இவர்களெல்லாம் அந்த சார்ந்து இருக்கிறவங்கள சிவபெருமான் ரொம்ப சிவபெருமானை இவங்க எளிதாக அணுகுவாங்க. இப்போ இதில் என்ன ஒரு உள்வாங்கி நம்ம கொள்ளணும்னா, நம்ம இறைவனை நோக்கி, சிவனை நோக்கி, ஈசனை நோக்கி ஒரு அடி எடுத்து வைக்கிற பொழுது அவர் நம்மை நோக்கி பத்தடி எடுத்து வைப்பார். அப்ப அந்த ஒரு அடியை நம்ம வைக்கணும்ல, அந்த வரியை தான் அவர் சொல்றாரு. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். அவ எப்படி நிற்கணும்? நிறைய நாயன்மார்கள் இதுல அந்த திருமுறைகள்லாம் நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ஒரு நெசவு செய்யக்கூடியவர் கௌபீனம் அந்த மேல் துணியும் இடுப்பு துணியும் தயாரித்து சிவனடியார்களுக்கு கொடுத்ததுனாலே அவர் நாயன்மாரானார். இன்னொருத்தர் மண்பாண்டம் செய்யக்கூடிய ஒரு சிவனடியார் வருகிற துறவிகளுக்கு அந்த மண்பாண்டம் திருவோடுன்னு சொல்லுவாங்க. ஓடுதான் சிவனடியார் கைகளுக்கு போனால அதுவும் மண்ணும் மரியாதை பெறுகிறது திருவோடு. அப்ப மண்ணுக்கே மரியாதை என்கிற பொழுது மனிதனுக்கு அது வராமல் இருக்குமா? அவர் வந்து என்ன பண்ணுவாரு, தன்னுடைய இடத்திற்கு சாப்பிட வருகிறவர்கள் அவங்க எல்லாருக்குமே அந்த திருவோடை கொடுப்பார். அதனாலேயே அவர் நாயன்மாராகி இருக்கிறார். அப்ப என்னென்ன பணிகளில் ஈடுபடுறவங்களா இதுல வந்து சிவன் அங்கே நிற்கிறாரு. எனக்கு கோயிலே கட்ட முடியாதுங்க, கும்பாபிஷேகம்லாம் நடத்த முடியாது, அதுக்கெல்லாம் பெரிய தனவந்தராக இருக்கணும், கோட்டீஸ்வரனாக இருக்கணும். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு பூ அதை பறிச்சுட்டு போய் அதை ஒரு உள்வ இலையை சிவன் மேலே போடுங்க, பூக்களை அர்ச்சனை கொண்டு கொடுங்க. பிரதோஷங்களில் உங்கள் பகுதியில் இருக்கிற சிவாலயங்களில் தேன் அபிஷேகம், பால் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், மலர் அபிஷேகம், இது எல்லாமே நடக்குது. ஏதாவது ஒன்று போய் கொடுங்க. இளநீர் அபிஷேகம். இப்போ நீங்கள் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதுக்கு இரநூத்தம்பது இளநீர்னா நீங்கள் இரநூத்தம்பதை கொண்டு கொடுக்க வேண்டாம். இருபத்தஞ்சு ரூபாய்க்கு ஒரே ஒரு இளநீ கொண்டு கொடுங்க. மீதி இரநூத்தி நாற்பத்தொம்போது சிவனடியார்களும் கொண்டு வந்து அங்கே இரநூத்தம்பது இளநீ வந்துடும். சிவ அபிஷேகத்துக்கு ஒரு அஞ்சு லிட்ரு தேன் ஆகுதுன்னா நீங்கள் அஞ்சு லிட்டரும் கொடுக்க வேண்டாம். ஒரு உங்கள் சக்திக்கு என்ன முடிஞ்சதோ அதை வாங்கி கொண்டு அந்த ஆலயத்தில் போய் சேருங்க. ஐயா என்னால் விபூதியெல்லாம் கொடுக்க முடியாது, வீட்டில் பழைய நோட்டு காலண்டரு அதை போய் சிவாலயத்தில் வச்சுருங்க. அங்கே வந்து விபூதி குங்குமம் மாதிரி பிரசாதம் வாங்கிட்டு வரவங்க அதை மடிக்கிறதுக்கு அதை எடுப்பாங்க. அங்கெல்லாம் நீங்கள் ஊழியம் செய்கிறீங்க, அங்கெல்லாம் நீங்கள் வந்து அந்த கவ்வினம் கொடுத்த திருவோறு கொடுத்த நாயன்மாருக்கு இணையாக நீங்கள் இருக்கிறீங்க. அப்போ அந்த வேலையை நீங்கள் எப்போ செய்வீங்க? சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். இன்றைக்கு வயதானவர்கள்லாம் பெரியவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை முடிச்சுட்டு எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த தங்க வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு மனைவி மக்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கிட்டு போவாங்க. இவங்க கடினமாக ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு வருகிற பொழுது அவங்க கவலையெல்லாம் என்னவா இருக்கும்னா, இதை போய் நம்ம வீட்டில் கொடுக்கறதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க தூங்கிடாமல் இருக்கணும், இதை சாப்பிடணும்னு தான் நினச்சிக்கிட்டு வருவாங்க. அப்போ ஒரு தகப்பனுக்கு இந்த எண்ணம் இருக்கிற பொழுது நம்ம எல்லாருக்கும் தகப்பனாக இருக்கிற எண்ணப்பன் அல்லவான்றவன, அப்போ அந்த சிவபெருமானுக்கு எவ்வளவு பெருங்கருணை இருக்கணும். நம்ம ஆலயத்தை நோக்கி வந்திருக்கானே, இவனுக்கு நம்ம ஏதாவது செய்யணுமே என்கிற அந்த இது இருக்கும். அதுதான் சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். அடுத்த வரி நாளைக்கு தான் பார்க்க போகிறோம், இன்றைக்கு அதை எடுத்துக்கிடலாம். அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி, இது நாளைக்கு நம்ம சிந்திக்க போகிறது. இப்போ முதல்ல நாம உள்ள நிப்பாட்டணும், அதுக்கு பிறகு அவனுடைய அருளாலே அவன் தாள் வணங்கணும். இப்போ சிவன் அவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். அப்ப எப்படி உங்களுக்கு அது கிடைக்கும்?
தீப்பெட்டியை வந்து ஒரு உரசனாதான் அந்த மருந்து பக்கம் உரசினா தான் அது தீப்பிடிக்கும். இப்போ இந்த சிவ சிந்தனை உங்களுக்கு எப்படி வரும்? இன்னொரு சிவனடியார், ஒரு சிவ பக்தர், அவர் மூலியமாக தான் உங்களுக்கு அது வரும். அவர் கூப்பிடுவார், வாங்க சிவாலயத்துக்கு போயிட்டு வரலாம், திருவாசகம் முற்றோதல் நடக்குது அதுக்கு போயிட்டு வந்துடலாம், வாங்க நீ பிரதோஷம் போயிட்டு வந்துடலாம், வாங்க இன்றைக்கு கிரிவலம் போய் வரலாம். அதை வந்து அந்த சிந்தனையில நிப்பாட்டுறது யாரு? சிவன். தன்னுடைய சிவன் அடியார் மூலம் நம்மளுக்கு ஃபயர் பண்ணுவார். முதல்ல நண்பருக்காக போய், மனைவிக்காக போய், குழந்தைகளுக்காக போய், அப்படி போக போக அந்த ஊர் பெரியவர்களுக்காக போய், ஊர் திருவிழாவுக்காக போய், அப்ப அவர் சிந்தனையில அவரா நிக்க ஆரம்பிச்சிருவார். அவராகவே நிற்கிறது தான் சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். நின்னுட்டோம்னா அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. நான் தான் சொன்னேன், ஒரு அடி எடுத்து வைங்க சிவாலயத்தை நோக்கி, அந்த சிவாலயத்தில் உள்ள சிவபெருமான் பத்து அடி உங்களை நோக்கி வருவார். முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற சென்னை மாறி போச்சு. ஒரு தொண்ணூறு தொண்ணூத்தைந்துகளில் பார்த்தீங்கன்னா கோயம்பேடு வந்து அண்ணா நகர் அருகாமையில் வருவதற்கு முன்னால் பூக்கடையில் தான் இருந்தது. அப்போ அந்த பூக்கடையிலேருந்து புறநகர் உண்டான மதுரவாயல் போன்ற இடங்களுக்கு அந்த மாட்டு வண்டியில், ரெட்டை மாட்டு வண்டியில் தான் மளிகை பொருள்லாம் வரும். அங்கே ஹோல்சேல் கடை ஃபுல்லாக பூக்கடையில் தான் இருக்கும். அப்போ அந்த லோடு மேன் என்ன பண்ணுவார், ஃபுல்லாக அந்த அரண்மனைக்கார தெரு, பந்த ஸ்ட்ரீட்டு இப்படி வரிசையாக இருக்கு இல்லையா, பாரிஸ் மண்ணடியை, அங்கே வந்து எல்லாம் மொத்தமான சில்லறை வியாபாரிகள்லாம் வாங்கி சில்லறை வியாபாரிகளுக்கு தன்னுடைய மாட்டு வண்டியில் ஏற்றி கொண்டு வருவார். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மூட்டை தூக்குன களைப்பில் அந்த கூலி தொழிலாளி தூங்கி விடுவார். அந்த மாடு போய்கொண்டே இருக்கும். இவர் தூங்கிட்டு இருப்பார், சாட்டையில் அடிக்க மாட்டார், சத்தம் போட மாட்டார். அந்த மாடு அவரையும் மூட்டையும் சுமந்து கொண்டு விபத்தில்லாமல் போகும். டூ வீலர் வரும்போது ஒதுங்கி, இருசக்கர வாகனங்கள், சைக்கிளு, பேருந்து, காரு, இவங்களை போலவே மாட்டு வண்டி எல்லாத்தையும் கிராஸ் பண்ணி அது பாட்டு போய் கொண்டே இருக்கும். ஒரு நெற்குன்றத்துக்கோ மதுரை வாயிலுக்கோ புறநகருக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட கடையின் முன்னால் அந்த மாடு நின்றும். அது ஏன் நிற்குதுன்னா, அந்த கடை ஓனரு அந்த யானைக்கு மாட்டிற்கு வெல்லம் கொடுப்பார்.
அப்ப அந்த இடத்திற்கு வந்த உடனே அந்த மாடு அந்த இனிப்பு ஞாபகத்துல அங்க நின்றும் அந்த கடைக்கிட்ட. இப்ப எல்லா சிவாலயங்களுக்கும் நம்ம ஒரு நண்பருக்காக போறோம், மனைவிக்காக போறோம், குழந்தைகளுக்காக போறோம். எங்க ஊர்ல சிவன் கோயில் இருக்கு, அதுக்கு திருவிழா நடத்தணுங்கிறதுக்காக போறோம். சிவனை பத்தி நமக்கு எதுவுமே தெரிய வேண்டியதில்லை. ஆனால் அவர் அந்த வெள்ளை கட்டி மாதிரி நம்மளுக்குள்ள இறங்குவார். சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் நிற்பாரு. ஒரு கதா காலட்சேபம் கேட்கறது மூலியமா என்கிட்ட நிற்பாரு. இப்ப நம்மள மாதிரி motivationalspeech சொல்றவங்களுடைய உரையை கேட்டு நிற்பார். உபன்யாசம் செய்யக்கூடிய பெரியவர்களுடைய இனிமையான சொற்களை கேட்டு நிற்பார். அப்படி நம்ம சிந்தனையில அவர் முதல்ல நிற்க வைக்கணும். அந்த இதை தான் மாணிக்கவாசகர் பெருமான் சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால். நம்ம போகிற போது ஒரு முற்றோதல் நடக்கலாம். அங்கே பாடக்கூடிய பாடலுடைய ராகம் நமக்கு தெரியாமல் இருக்கலாம், அந்த பாடல் வரிகள் நமக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் சிவாய நமக என்கிற அந்த பஞ்சாட்சரம், அந்த எழுத்து இருக்கு இல்லையா, ஐந்து எழுத்து மந்திரம், அந்த மந்திரம் வேதம் கற்றதற்கு இணையானது. அதுதான் இதுக்கு முன்னாடி நம்ம கடந்து வந்த வரிகள்ல சொல்லியிருப்பாரு. ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க. எல்லா ஆகமமும் இந்த ஐந்து எழுத்துக்குள்ள அடக்கம். அப்ப அந்த சிவன் சிந்தனையில நிற்கிற பொழுது எனக்கு எல்லாமும் புரிய ஆரம்பிக்கும். அந்த சிந்தனையில நிற்கக்கூடிய சிவபெருமான் எல்லாத்தையும் தேட வைப்பார். ஞான தேடல். கவியரசு கண்ணதாசன் எழுதுவார்ல, கரையை நோக்கி வருகிற அலைக்கு ஆசை வெறி, கரையில மோதி திரும்புகிற அலைக்கு ஒரு ஞான வெறி. அவன் சிவாலயம் போகிற பொழுது நம்ம ஒரு ஆசை வெறி கொண்டவனாக போகலாம். அங்கே சிவனை மோதி விட்டு நாம் இல்லத்திற்கு திரும்புகிற பொழுது ஒரு ஞான வெறி வெறி ஒரு வேட்கை உண்டாயிடும். நாம் தேடுவோம், காவி வேஷ்டியை நாம் தேடுவோம், ருத்ராட்சத்தை நாம் தேடுவோம், திருநீரை நாம் தேடுவோம், திருமுறைகளை நாம் தேடுவோம், திருவாசகத்தை நாம் தேடுவோம். பிறகு கைலாய மலை என்ன, காசி என்ன, ராமேஸ்வரனை எல்லாத்தையும் தேட ஆரம்பிச்சிருவோம். அமர்நாத், பத்ரிநாத்னு நாம் உள்ளுக்குள்ளே எவ்வளவு வாங்கி கொண்டு இருக்கிறோமோ அவ்வளவு தூரம் நமக்கு உந்து உந்துத சக்தி கிடைக்கும். அந்த அளவிற்கு நாம் அந்த இதுல பயப்படுவோம்.
இந்த சிவன் இதெல்லாம் அப்படித்தான். சிவன் இது லேசில் வழங்க மாட்டாங்க. அதனாலதான் அடுத்த வரியாக அவர் சொல்லுவது, அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி. இப்ப சில பேர் பார்த்தீங்கன்னா சில ஆலயங்கள் போலான்னு திட்டம் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் அது தள்ளி போய் கொண்டே இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனும் நினைக்கணும், உள்ள உள்ள சிவாலயனோ சிவனோ பெருமாளோ ஐயப்பனோ ஒரு மாரியம்மனோ அது இஷ்ட தெய்வமோ எதுவாக இருந்தாலும் நம்ம பாதி தான் நம்ம வேலை, மீதி அவங்க அழைப்பு கொடுக்கணும். அழைப்பு கொடுத்தா நம்ம அதில் போயிட போகிறோம். சிவன் அவன் சிந்தையுள் நின்ற அதனால், இந்த சிந்தனையில நிற்க வைக்கிறது. நம்ம பார்க்கறதெல்லாம் சிவஸ்வரூபமா இருக்கணும், கேட்பதெல்லாம் சிவனுடைய திருநாமமாக இருக்கணும், நாம் உச்சரிப்பதெல்லாம் சிவனுடையதாகவே இருந்து நம்ம அதுவாகவே மாறணும். அதனாலதான் பக்தன் முக்தன் பித்தன். முதல்ல பக்தி உடையவனா இருக்கணும். இதுதான் இச்சா சக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி அப்படிம்பாங்க. முதல்ல இச்சை, பக்தனா இருக்கிறது, வருந்தி அதை வேண்டுவது, அதான் இச்சை கொள்வதும்பாங்க. அதுதான் இச்சா சக்தி. ஞான சக்தி, அந்த இச்சை சக்தி ஏற்படுகிற பொழுது நம்ம பக்தனாக இருக்கிற பொழுது முக்தனாவான். பக்தியிலே பக்தியில முக்தனாகிறது. முக்தனான பிறகு அடுத்த நிலை தான் பித்தனாவது. அப்ப இச்சாசக்தி, ஞான சக்தி, கிரியாசக்தி. ஞான சக்திங்கிறது நம்ம அதுக்கு உண்டான தேடல். இப்ப நம்ம மனிதர்களுக்கு இருக்கிற அறிவெல்லாம் அறிவு தான், அது பட்டறிவு தான், அதுக்கு பேரு ஞானம் கிடையாது. அதனாலதான் இந்த ஞானம் வந்து அதுவா தேடி வரும். நீங்க மாணிக்க வாசகரை வாசிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, திருமூலரை வாசிக்கணும்னு நினைக்கவே மாட்டீங்க. ஆஹ் அதே போல நம்ம ராமலிங்க வள்ளல் சாமிகளை பத்தி படிக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, குமரகுருபரரை பத்தி நினைக்கணும்னு நினைக்க மாட்டீங்க, அருணகிரியாரை நினைக்கணும்னு நினைக்க மாட்டீங்க. இங்க உள்ள நிற்கிறார் இல்லையா, சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால், நின்ற அதனால் திருமுறைகளை படிக்கிறேன், நின்ற அதனால் திருவாசகத்தை படிக்கிறேன், நின்ற அதனால் திருமுறைகளை படிக்கிறேன், நின்ற அதனால் திருமந்திரம் படிக்கிறேன். அப்ப அவர் நிக்கணும். அங்க நின்றுட்டார்னா அவருக்கு உண்டானதெல்லாம் நம்மளை தேட வைக்கும் அந்த ஞானம். அப்ப ஞானம் பெருகும். அப்ப பக்தன் பித்தன், பக்தன் பக்தியில முத்தணும், அதுதான் முக்தன். அதுக்கப்புறம் தான் பித்தன், பித்த பித்து நிலை, அவர்கள் தான் சித்தர்கள். பித்து நிலைக்கு மேல ஒண்ணு இருக்கு, அதான் சமாதி பாதம். திருமூலர் சொல்லுவார், கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர். கடவுளை நேரில் பார்த்தவன் பேச மாட்டான், பேசுறவன் கடவுளை பார்க்க முடியாது. நான் உட்பட நீங்க உட்பட பேசிக்கொண்டே இருப்பதால் நம்ம கடவுள் வந்து இன்னும் கொஞ்சம் தொலைவில் தெரிவார். இப்போ எனக்கு பேசிக்கொண்டே ஏற்படுகிற ஒரு இன்பம், பேசாமலே சிவாலயத்துக்கு போய் நான் கண்களை மூடி உள்ள முருக ஊன் உருக உயிர் உருக நிற்கிற பொழுது எனக்கு இந்த பேரின்பம் ஏற்ப ஏற்பட்டு விடும். அதனாலதான் அந்த சிந்தையில நிற்க வைக்கணும். அப்ப சிந்தையில நிற்க வைக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும்? பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்கலாம், திருவாசகம் வாசிக்கலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்கலாம், சிவாலயத்துக்கு ஒரு குடம் தண்ணீர் இங்கிருந்து சேர்ந்துக்கிட்டு போய் கொடுக்கலாம், பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்கலாம், நீராடி திருநீர் தரித்து நம்ம அருகாமையில் உள்ள தோட்டங்கள் இருந்தால் பூக்கள், இல்லைன்னா கடைகளில் கூட பூக்களை வாங்கி கொண்டு சிவாலயத்தில் சேர்க்கலாம். இல்லை வீட்டில் பசுமாடு இருக்குது, தினமும் இருபது லிட்டரு கறக்கிறேன், பத்தொன்பது லிட்டரை விற்றுருங்க, ஒரு லிட்டரை கொண்டு சிவபெருமானுக்கு கொண்டு சேர்த்துருங்க. அப்போ இந்த வகையில தான் அவர் நிற்க ஆரம்பிப்பார். இப்போ நீங்கள் உங்களுக்கும் சிவாலயத்திற்குமான தொடர்பு ஏற்பட வேண்டும். இப்போ உலகத்தில் எத்தனையோ சேட்டலைட் இருக்கு, எல்லா அலைவரிசையும் நமக்கு உள்ள உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு, காற்று வெளியில. இப்போ இந்த அலைவரிசைக்கு கிரகிச்சுக்கிறதுக்கு டிஷ் ஆண்டனா இருக்கு, எஃப்எம் ரேடியோ. காரில் நம்ம பயணத்தில் நூற்றி நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் போனால் கூட அந்த கரெக்டாக டியூன் பண்ணி வைக்கிற பொழுது அந்த அலைவரிசையினுடைய ஒளிபரப்பு இதில் தெளிவாக கேட்குது. எத்தனையோ மதங்கள், எத்தனை கடவுள், எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் கூட அந்த குறிப்பிட்ட தெய்வத்தை நம்ம வந்து உச்சாடனம் செய்கிற பொழுது நம்மளுக்கு ஒரு டிசாண்டனா மாதிரி அது கிரகிக்கிறது. இப்போ நான் அந்த டிசாண்டனா மாதிரி அதை எடுத்துக்கொண்டிருப்பதால் அது வந்து எனக்கு பேரை தெரியல.
ஆ.
சரிங்களா?
இருபது.
பன்னெண்டு.
இருபது.